தமிழின் படைப்புகளில் உலகம் வியந்திரிக்கும் படைப்பு கல்லடை இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே இரண்டு லட்சம் கன அடி நீர் வந்தாலும் அதை தடுத்து நிறுத்தக்கூடிய தொழில்நுட்பத்தோடு இந்த தமிழகத்திற்கு அளித்த கரிகால் பெருவளத்தார் அவர்களை பற்றிய காணொளி இப்பொழுது உங்களுக்கு கல்லடை கட்டிய சோழ பேரரசர் திருமால் வளவன் கரிகால் பெருவளத்தான் நீர் மேலாண்மை எனும் அறிவியலை உலகுக்கு கற்பித்த பேரரசர் திருமால் வளவன் கரிகால் பெருவளத்தான் அவர்கள் சோழ நாட்டு தலைநகரமாக திகழ்ந்த உறையூரில் இளஞ்சேட் சென்னி என்கிற சோழ அரசரின் மகனாக பிறந்தார் அவர் தன் தாயின் வயிற்றில் கருவாக இருக்கும் போதே தந்தை இளஞ்சேட் சென்னி இறந்து விட்டதால் கருவிலேயே அரசராகும் உரிமையை பெற்றார் இதனை தாய் வயிற்றிருந்து தாயம் எய்தி என்கிறார் சங்ககால புலவர் முடத்தாம கண்ணியார் நனி இரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழி தொழில் ஆண்ட உறவோன் மருக களி இயல் யானை கரிகால் வளவ சென்று அமர்க்கடந்த நின் ஆற்றல் தோன்ற வென்றோய் என்று வெண்ணி குயத்தியாரும் இரும்பணம் போந்தை தோடும் கருஞ்சினை அறவாய் வேம்பின் அம் குழை தெரியலும் ஓங்கு இருஞ்சென்னி மேம்பட முடைந்த இருபெரு வேந்தரும் ஒரு களத்தாவிய வெண்ணில் தாக்கிய வெறு நோன் தாள் கண்ணார் கன்னி கரிகால் வளவன் தாழ்நிழல் மருங்கின் அணுகு பூ குறுகி தொழுது முன் நிற்குவீராயின் பழுது இன்று படையில் முடத்தாம கண்ணியாரும் மேலும் கடியலூர் உருத்திரங்கண்ணனார் உள்ளிட்ட சங்ககால புலவர்கள் தொடங்கி ஆங்கிலேய பொறியாளர் ஆர்தர் காட்டன் மற்றும் பேயட் சுமித் ஆகியோர் வரை வியந்து போற்றிய மாமன்னன் திருமால் வளவன் கரிகால் பெருவளத்தான் கரிகாலனின் இமய படையெடுப்பு ரோபாபுரி வணிகம் இலங்கை மன்னன் கயவாகுவின் வரவு சிலப்பதிகாரம் பட்டினப்பாலை போன்ற சங்க இலக்கியங்களில் உள்ள குறிப்புகள் ஆகியவற்றை கணக்கில் எடுத்துக்கொண்டும் தொக்க களியின் மூவாயிரத்து தொன்னூறில் மிக்க கரிகால் வேந்தனம்தான் அழைக்கும் புகழ் பொன்னியின் கரைகண்டான் என்று பெருந்தொகை நூலில் சொல்லப்பட்டுள்ள களி ஆண்டை கணக்கிட்டும் மேலும் பல ஆய்வுகள் செய்தும் கரிகால் பெருவளத்தான் கிமு அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் கிபி பதினெட்டாம் ஆண்டு வரை வாழ்ந்ததாக வரலாற்று அறிஞர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள் சோழர் அரசாட்சியை உரையூருக்கு வடக்கே காஞ்சி முதல் தெற்கே இலங்கை வரை பறந்து விரிந்த பேரரசாக முதன் முதலில் மாற்றிய பெருமை கரிகால் சோழனையே சேரும் வெண்ணி பரந்தலை வென்ற வீர திருமகன் என்று போற்றப்படும் கரிகால் சோழனின் வாழ்வில் வெண்ணி பரந்தலை போர் வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வாக அமைந்தது தற்போதைய திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள நீடாமங்கலம் அருகே கோயில் வெண்ணியில் பாண்டிய மன்னனின் படையும் சேர மன்னனின் படைகளும் அவர்களோடு பதினோரு சிற்றரசர்களும் ஒன்று சேர்ந்து படையெடுத்து வந்து வயதில் மிக இளையவரான கரிகால் சோழனை எதிர்த்து கடும் போர் புரிந்தனர் எனினும் ஈடு இணையற்ற வீரத்தோடும் போர் நுட்பங்களோடும் போர்க்களம் புகுந்த கரிகால் சோழனிடம் அத்தனை படைகளும் தோல்வியை தழுவி சிதறி ஓடின வெண்ணி போரின் மாபெரும் வெற்றிதான் சோழ பேரரசு உருவாக அடித்தளமாக இருந்தது என்று வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர் வெண்ணி போர் வாகை பரந்தலை போர் ஆகிய பெரும் போர்களில் வெற்றி பெற்றதன் மூலம் பாண்டிய மன்னனையும் சேர மன்னனையும் இன்னும் பிற குறுநில மன்னர்களையும் தோற்கடித்து மூவேந்தர்களுள் முதல் பேரரசர் என்கிற பெருமையை பெற்றார் கரிகால் சோழன் வென்னி போருக்கு பிறகு வீரம் செறிந்த பல போர்கள் புரிந்த கரிகால் சோழன் சேரநாட்டு பகுதிகளை தனது ஆட்சிக்கு கீழ் கொண்டு பிறகு வடக்கே தொண்டை வடவேங்கடத்தையும் கொண்டார் ஆந்திராவின் கடப்பா பகுதியில் தனது ஆட்சியை நிறுவினார் அடுத்து அருவா நாட்டின் தலைநகரான காஞ்சிபுரத்தை விரிவாக்கி புதுப்பித்ததாக பெரிய புராணம் கூறுகிறது வடவர் வாட கூம்ப தென்னவன் கெட என்று போற்றுகிறது பட்டினப்பாலை மேலும் பெரும் படை திரட்டிக்கொண்டு இமயம் வரை சென்று இமய வரம்பில் புலிக்கொடியை நாட்டியதாக சிலப்பதிகாரம் மற்றும் பெரிய புராண பாடல்கள் தெரிவிக்கின்றன பொன் இமய கோட்டு புலி பொறித்து மன்னவன் பலவன் என்கிறார் இளங்கோ அடிகள் சிக்கிம் மாநிலத்திலிருந்து திபெத் செல்லும் வழியில் சூம்பி பள்ளத்தாக்கு இன்றைக்கும் சோழ கணவாய் என்று அழைக்கப்படுகிறது சோழ மலைத்தொடர் என்றும் அழைக்கப்படுகிறது இந்த அடையாளம் கரிகாலன் இமயத்தை வென்றதை உறுதி செய்வதாக அமைந்துள்ளது இமயத்தை வென்ற கரிகாலன் அடுத்து பாய்ந்தது இலங்கையின் மீது தனது கடல் படையை வலிமை மிக்கதாக மாற்றி இலங்கை மீது படையெடுத்து வென்று அங்கிருந்து பன்னிரண்டாயிரம் வீரர்களை கைதியாக கொண்டு வந்தார் என்கிறது இலங்கையின் மகாவம்சம் கரிகால் சோழர் பல வகையான நீர்ப்பாசன திட்டங்களை செயல்படுத்தி உழவு தொழில் சிறந்து விளங்க வழிவகை செய்தார் அவரது ஆட்சி காலத்தில் சோழ நாட்டில் காவிரி புகும்பட்டினம் துறைமுக நகரமாக விளங்கிற்று இதன் வழியே அந்நிய நாடுகளுடன் ஏற்றுமதி இறக்குமதி வாணிபம் சிறப்பாக நடைபெற்று சோழ வளநாட்டின் செல்வ வளங்கள் பெருகின கலைகளில் மிகுந்த ஈடுபாடு கொண்ட கரிகால் சோழர் நடனக்கலை மற்றும் ஓவியம் சிற்பக்கலைகளையும் ஊக்குவித்தான் வரலாற்றில் ஏனைய அரசர்களை விட கரிகால் சோழரின் புகழ் இன்றளவும் நிலைத்திருப்பதற்கு மிக முக்கிய காரணம் பூவிரி புதிநீர் காவிரி என்று புறநானூர் புகழ்கின்ற காவிரியின் குறுக்கே அவர் கட்டிய கல்லணைதான் திருச்சிராப்பள்ளிக்கு அருகே உள்ள கல்லணையின் நீளம் ஆயிரத்தி எண்பது அடி அகலம் அறுபத்தி ஆறு அடி உயரம் பதினெட்டு அடியாகும் அக்கால முதலே காவிரி ஆற்றில் மிகப்பெரும் வெள்ளம் ஏற்பட்டு அதனால் மக்களின் உயிருக்கும் உடைமைகளுக்கும் அவர்கள் செய்து வந்த வேளாண்மை தொழிலுக்கும் இழப்புகளும் பெரும் பாதிப்புகளும் ஏற்படுவதை கண்டு வருந்திய கரிகால் சோழன் காவிரி ஆற்றின் குறுக்காக ஒரு தடுப்பு அணை கட்ட முடிவு செய்து தனது ஐம்பது மூன்றாவது வயதில் கல்லணையை கட்டி எழுப்பினான் இயற்கையின் போக்கை உணர்ந்து கட்டப்பட்ட அணை கல்லணை ஓடும் நீரில் அணை கட்டும் தொழில்நுட்பத்தை எனக்கு விளக்கிக் காட்டியுள்ள இந்த காவிரி அணையை கட்டிய முன்னவனை நான் வணங்குகிறேன் என்று ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் நீர்ப்பாசன அதிகாரியாக இருந்த பொறியாளர் ஆர்தர் வியந்து போற்றுகிறார் ஓடும் நீரின் மீது அணை கட்டுவது தொழில்நுட்பம் வளர்ந்துள்ள இன்றைய காலத்திலும் மிகவும் கடினமான பணியாகும் காரை சார்ந்தோ சுண்ணாம்போ ஆற்றின் ஓட்டத்தில் கரைந்து கொண்டே போய்விடும் நீரை வேறு பக்கம் திருப்பிவிட்டு அணையை கட்டிய பின்பு பாதையை மாற்ற வேண்டும் என்றால் அதுவும் முடியாது இன்றைய நாள்களிலேயே வெள்ளப்பெருக்கு காலங்களில் நொடிக்கு இரண்டு லட்சம் கன அடி நீர் பாயும் காவிரி ஆறு கர்நாடகம் எல்லாம் உருவாகியிராத காலத்தில் இந்தியா என்ற ஒரு நாடே உருவாக்கப்பட்டிராத காலத்தில் எல்லாமும் தமிழ்நிலமாக இருந்த நிலையில் காட்டு வளம் உள்ளிட்ட ஐந்திணை வளங்களும் பெருகி கிடந்த போது கல்லணை கட்டப்படுவதற்கு முன்பான நாள்களில் எவ்வளவு தண்ணீர் காவிரியில் பெருக்கெடுத்து ஓடியிருக்கும் நீரோட்டத்தின் அளவும் வேகமும் எந்த அளவு இருந்திருக்கும் அந்த நிலையில் தடுப்படை அமைக்கும் தொழில்நுட்பத்தை கண்டறிந்ததால் தான் கரிகால் பெருவளத்தான் கல்லணையை கட்டிய வரலாற்றை இன்றைக்கும் உலகம் வியந்து போற்றுகிறது பே ஸ்மித் என்கிற ஆங்கிலேயர் தனது இரிகேஷன் ஆப் சவுத் இண்டியா என்ற நூலில் கல்லணை மிகப்பெரிய சாதனை என்று குறிப்பிட்டுள்ளார் ஏனெனில் ஆற்றுப்படுகையில் அணை கட்டும் தொழில்நுட்பம் நூற்றாண்டின் இறுதியில் தான் கண்டறியப்பட்டது ஆனால் அதற்கு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே நீரோட்டத்தின் மீது தடுப்பணை கட்டியது மனித ஆற்றலுக்கு அப்பாற்பட்ட பெரும் சாதனை என்பதால்தான் பொறியாளர் ஆர்தர் காட்டன் கல்லணையை கிராண்ட் அணைக்கட் என்று அழைத்தார் அந்த பெயர்தான் உலக பரவி நிலைத்துள்ளது ஆர்தாட்டன் கல்லணையை பல ஆண்டு காலம் ஆய்வு செய்து தமிழர்களின் நீர் மேலாண்மையையும் பாசன அறிவு திறனையும் கண்டு வியந்தார் பாய்ந்தோடிய காவிரி ஆற்றின் குறுக்காக மிகப்பெரிய கற்பாறைகளை கொண்டு வந்து போட்டு ஆற்றின் நீரோட்டத்தால் ஏற்படும் நீர் அரிப்பின் காரணமாக அப்பாறைகள் கொஞ்சம் கொஞ்சமாக மணலில் புதைந்து ஒரு நிலைக்கு மேல் பாறைகள் ஆற்றின் அடியில் மணலில் உறுதியாக நின்ற பிறகு அதன் மீது அடுத்தடுத்து பாறைகளை வைத்து தண்ணீரில் கரையாறு ஒருவித ஒட்டும் பாறைகளின் பூசி பாறைகள் உறுதியாக ஒட்டிக்கொள்ளும்படி செய்து கல்லணை கட்டப்பட்டதாக ஆங்கிலேய பொறியாளர் ஆர்தர் தனது ஆய்வில் கூறியுள்ளார் இரண்டாயிரம் ஆண்டுகளை கடந்து இன்றளவும் தமிழர்களின் அறிவாற்றலுக்கு சான்றாக நிமிர்ந்து நிற்கிறது கரிகால் சோழரின் கல்லணை பேரரச கரிகால் பெருவளத்தாரின் பாசனம் குறித்த அறிவும் உணவு உற்பத்திக்கு தேவையான பாசன பரப்பை விரிவாக்க வேண்டிய புரிதலும் அதை செயல்படுத்துவதற்கு வான்பைப்பி தான் பொய்யா காவிரிக்கு கரை கட்டி அணை கட்ட எடுத்த முடிவும் அதற்கான தொழில்நுட்பத்தை கண்டடைந்த மேதமையும் அதை செயலாற்றுவதற்கான மனித ஆற்றல்களை தனது படையெடுப்பு வெற்றிகளால் சாத்தியப்படுத்தியதையும் எண்ணும் போது கரிகாலரின் தொலைநோக்கு சிந்தனையின் மகத்துவம் மலைக்கச் செய்கிறது காவிரி படுகை செலுத்திட கல்லணையோடு நாடெங்கிலும் இன்னும் பல ஏரி குளங்களையும் தனது ஆட்சி காலத்தில் உருவாக்கினார் கரிகால் சோழர் நீர்நிலைகளை பேணிக்காத்து வேளாண்மையை பெருக்கிய தமிழர்கள் நீர் மேலாண்மையில் மேற்கொண்டார் கொண்டு செயல்பாடுகள் அளப்பரியவை ஆற்று பாசனங்கள் தவிர மழை நீரை பெருங்குளங்கள் என்னும் ஏரிகளில் தேக்கி தேவைக்கு ஏற்ப பயன்படுத்தியுள்ளார்கள் தமிழர்கள் இதற்கிட ஏரிகளின் அமைப்பும் மதகுகளின் சிறப்பும் தனித்துவம் பெற்றவையாக அமைக்கப்பட்டன எனும் செய்திகளை செவ்வியல் நூல்கள் வாயிலாகவும் கல்வெட்டுகள் வாயிலாகவும் அறிய முடிகிறது அறிவியல் சார்ந்த கட்டடக்கலையின் வெளிப்பாடாக அமைந்த கட்டுமான அமைப்பு குமுளி தூம்பு எனப்படும் பெருங்குளத்து மதகுகள் என்கிறார் வரலாற்று ஆய்வாளர் குடவாயில் பாலசுப்ரமணியம் அவர்கள் ஆறுகளில் இருந்து கால்வாய்கள் மூலம் பெறப்படும் நீரும் வாரிகள் மூலம் மந்தடையும் மழை நீரும் ஏரிகளில் தேக்கப்பட்டு தேவைக்கேற்ப குமிழி தூம்புகள் மூலம் விளைநிலங்களுக்கு பகிர்ந்தளிக்கும் முறையை தமிழர்கள் மேற்கொண்டார்கள் ஏரியின் முழு கொள்ளளவையும் நீர்மட்ட உயரத்தையும் கணக்கிட்டு கரையின் ஒரு பகுதியில் சிறு வடிகால அமைப்பை ஏற்படுத்தி அதன் மூலம் மிகு நீரை வெளியேற்றியுள்ளார்கள் இந்த அமைப்புக்கு கலிங்கு என்று பெயர் எவ்வளவு வெள்ளம் வந்தாலும் ஏரியின் கொள்ளளவுக்கு மேல் வரும் நீரை தடையின்றி கலிங்கு கால்வாய்கள் மூலம் அருகில் உள்ள ஆறுகளில் வடிவாறு செய்தனர் கலிங்கு அமைப்புகளால் ஏரிக்கரையில் உடைப்புகள் ஏற்படாமல் கட்டமைக்கப்பட்ட முறை இன்றும் வியப்புக்குரியதாக இருக்கிறது இப்படி சோழர் ஆட்சி காலத்தில் அவர்களது ஆளுகைக்கு உட்பட்ட நாடெங்கிலும் உருவாக்கப்பட்டிருந்த ஏரிகளும் நீர்நிலைகளும் திராவிடர்களால் அழிக்கப்பட்டும் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டும் உள்ளன தமிழ்நாட்டின் நீர்நிலைகளை பாதுகாத்தாலே ஆண்டுதோறும் பெய்யக்கூடிய மழைநீரின் அளவை கொண்டே தமிழ்நாடு தண்ணீரில் தன்னிறைவு பெற்ற நாடாக விளங்க முடியும் நாம் நீருக்காக யாரிடமும் கையேந்த வேண்டிய நிலை இருக்காது குடிமக்களின் மிக இன்றியமையாத தேவையான உணவை உற்பத்தி செய்யக்கூடிய வேளாண்மையை மேம்படுத்துவது நீர் மேலாண்மைக்காகவும் தன்னை ஒப்படைத்துக் கொண்ட கரிகால் சோழர் ஐந்து வயதில் அரசராக முடிசூடி பதினைந்து வயது முதலே செருக்களம் பல வென்று பேரரசராக திகழ்ந்து மூன்று ஆண்டுகள் வாழ்ந்து இறுதியாக தஞ்சையில் உயிர் நீத்தார் என்பதை அஞ்சில் முடி கவித்து ஐம்பத்து மூன்றளவில் கஞ்சி காவேரி கரை கண்டு தஞ்சையிலே எண்பத்து மூன்றளவும் தன் புகார் வேந்து என்ற பாடல் மூலம் அறிய முடிகிறது தன் மக்களை பசி கரிகால் பெருவளத்தானின் புகழ் கார் உள்ளளவும் வான் மையம் உள்ளளவும் நிலைத்திருக்கும் கல்லடை தந்த பேரரசர் கரிகால் சோழரின் பெரும்புகள் போற்றுவோம் எங்கள் திருநாட்டில் எங்கள் நல்லாட்சியே இனம் ஒன்றாவோம் இலக்கை வென்றாவோம் இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை தமிழ் தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க நாம்